A M House sales Trichy. இப்போ ஒரு அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். அந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி திருவெறும்பூர் எழில் நகர். இந்த இடத்துல தான் வர்ற பாதை. பக்கத்தில் கடைகள் இருக்குது. கடைக்கு பக்கத்தில் அந்த வீடு. இது நேராக போனோம் அப்படின்னா எழில் நகர், நம்ம வந்து அண்ணா நகர் வழியாகவும் போயிடலாம். இப்போ நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து வீட்டுக்குள்ளே போகிறோம். இடம் மட்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி இடம். வீடு கட்டி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷம் ஆகுது. பன்னெண்டு சதுர வீடு கட்டியிருக்காங்க. வாஸ்து பார்த்து கட்டின வீடு சூப்பராக இருக்கும். போர் இருக்குது, காவிரி வாட்டர் இருக்குது. நாலா பக்கமும் காம்பவுண்டு சுவர் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு போர்ட்டிகோ, நல்லா பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு வச்சுருக்காங்க. சுற்றி காம்பவுண்டு சுவர் போட்டிருக்காங்க. அந்த தெரிஞ்சு பார்த்தீங்களா, இது வந்து போர் போட்டிருக்காங்க. எல்லாம் வாஸ்து பார்த்து அழகான முறையில் இதை அமைச்சிருக்காங்க. பழைய வீடாக இருந்தாலும் நல்லா கருங்கல் மாதிரி அருமையாக இருக்குது. சூப்பரான வீடு. புது வீடு நிறையா வாங்கிடலாம். இது போல் சொந்தமாக ஆற்று மண்ணில் கட்டின வீடை வாங்க முடியாத நண்பர்களே, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்னென்ன சேர்ந்து வீட்டுக்குள்ளே போக போகிறோம். இது வந்து ஒரு சின்ன ஒரு சிட் அவுட்டு. சிட் அவுட்டுக்கு அடுத்து ஒரு பத்து அந்த கதவு நிலையும் அழகான முறையில் தேக்கில் ஃபினிஷிங் பண்ணியிருப்பாங்க. ஒரிஜினல் தேக்கு. இது ஒரு சின்ன சிட் அவுட்டு. இதுக்கு ஒரு இரும்பு கேட் லாக்கு அருமையாக அமைச்சிருக்காங்க. கீழே செப்பல் வைக்கிற மாதிரி கீழே அமைச்சிருக்காங்க. இந்த தெரியக்கூடிய இந்த கதவு பார்த்திங்கன்னா அருமையாக அருமையாக இந்த நிலையும் இந்த கதவும் அழகான முறையில் தேக்கில் வந்து ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. அந்த புடி கூட பாருங்களேன், எல்லாம் செம்பில் அழகாக பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம வந்து வீடை உள்ள நுழைய போகிறோம். வீடை பாருங்கள், பன்னெண்டு சதுரம் வீடு இது. நல்லா சூப்பராக வீடு. இந்த ஹாலு, பெட்ரூம், கிச்சன் நல்லா அகலமாக நீளமாக இருபது அடி நல்லா நீளமாக எடுத்திருக்காங்க. இருபது அடி நல்லா அகலம் நீளம் இந்த மாதிரி இந்த ஹால் அமைச்சிருக்காங்க. நல்லா சூப்பரான கிச்சனு, மாடல் கிச்சனு, ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமு, காமனாக பாத்ரூம் இருக்குது. நண்பர்களே, உங்கள் இடத்துல ஏதாச்சும் ஒரு வீடு இல்லை இடம் அர்ஜென்ட்டுக்கு சேல்ஸ் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நம்மளுடைய சேனலை வந்து விளம்பரம் கொடுத்து அழகான முறையில் நீங்கள் வந்து எதிர்பார்க்க முறையில் விற்பனை கொடுப்போம். அர்ஜென்ட்டுக்கு ஏதாவது விற்கணும் இல்லை இடையோ இடமோ காலி மனைகளோ விற்பனை செய்வதாக இருந்தால். நண்பர்களே, உங்கள் இடத்துல அதை காலி மனைகள், ஏக்கர் நிலம், டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு அர்ஜென்ட்டுக்கு சேல்ஸ் பண்ணணும், ரொம்ப நாளாச்சு, எல்லார்ட்டும் சொல்லியிருப்பீங்க, சேல்ஸ் பண்ண முடியாத இடத்துலன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலில் வந்து விளம்பரம் கொடுத்து சேல்ஸ் பண்ணுவோம். விளம்பரம் பண்ணமும் கஸ்டமரை நேரடியாக கூட்டி போய் காமிச்சு விளம்பரம் விற்பனை செய்து தரப்படும். நீங்கள் என்ன ரேட்டுக்கு விற்கணும்னு சொல்கிறீங்களோ அந்த விலைக்கு விற்பனை செஞ்சு கொடுத்துருவோம் நண்பர்களே. இது போல் வந்து பாருங்கள், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் நிறைய வீடு பார்க்கணும், வாங்கணும், இல்லை இடம் வாங்கினாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் டெய்லி நம்ம வந்து வாரத்துக்குள்ளே நிறைய வீடியோ நம்ம வந்து இந்த சேனலை ச வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருப்போம். பார்க்குறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும் நண்பர்களே. இப்போ ஒரு பார்க்குற வீடு அருமையான வீடு, சூப்பரான கிச்சனு. வீடியோ பொறுமையாக பாருங்கள்.
பழைய வீடாக இருந்தாலும் இதோட வீடை பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. பட்டா பத்திரம் எல்லாம் பக்காவாக இருக்குது. கொஞ்சம் ரேட்டு குறைச்சி பேசிக்கலாம். அந்த ரோடு பேஸ்லேயே இருக்குது. கமர்ஷியல் இடம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரோடு பேஸ்லேயே இந்த இடம் இருக்குது. நல்லா அருமையான வீடு. வாங்கி வாடகைக்கு விடலாம், இல்லை நம்மளே குடும்பம் வந்து குடியாக இருக்கலாம். சுற்றி நல்ல பக்கம் காம்பவுண்டு சுவர், இந்த இதுக்கு ஒரு கேட்டு, இதுக்கு ஒரு நல்ல ஒரு தேக்கு கதவு, நல்லா துணி துவைக்கிற மாதிரி கல் எல்லாம் சூப்பராக அமைச்சிருக்காங்க. நல்லா மேலே இன்னொரு வீடு கட்டுற அளவுக்கு மேலேயும் பில்லர் போட்டு வச்சுருக்காங்க. சூப்பரான வீடு. பொறுமையாக பாருங்கள் நண்பர்களே. இந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா அந்த அண்ணா நகரில் ஒரு ஐயாயிரம் சதுரடி இடம், அதில் ஒரு பத்து எட்டு சதுரம் வீடு அந்த இடம் கொடுக்குறாங்க. இடத்தோட விலை பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூபா சொல்கிறாங்க. அந்த பேர் பார்த்தீங்கன்னா இந்திரா நகர்னு சொல்கிறாங்க. இந்திரா காந்தி தெருவில் தான் இருக்குது அந்த இடம். சூப்பரான ஒரு பழைய வீடு இருக்குது. அதில் இடம் மட்டுமே ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. நல்லா தென்னை மரம், தேக்கு மரம், நல்லா கொய்யா மரம், நல்லா ஒரு சூப்பரான இடம். அந்த வீடியோவும் பிறகு இந்த வீடியோக்கு அடுத்து இந்த வீடியோவும் நாங்கள் போஸ்ட் பண்ணுவோம், பார்த்துக்கலாம். இது போல் விலை கம்மியாக இல்லை விலை கூட நிறைய வீடு நம்மகிட்ட விற்பனைக்கு இருக்குது நண்பர்களே. இது போல் உங்கள் இடத்துல வீடோ இல்லை காலி மனை விற்பனை செய்ய சொன்னாலும் அதையும் விற்பனை செய்து கொடுத்துருவோம். பிளாட்டு போடுற அளவுக்கு மாதிரி ஏக்கர் நிலம் கேட்டாலும் அதுவும் இருக்குது. திருச்சி மட்டும் இல்லை, வேறு எந்த தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த இடம்னாலும் எடுத்து தரப்படும். விற்பனைக்கு நிறையா இருக்குது நண்பர்களே. இப்போ பார்க்குற இந்த ஒரு சூப்பரான இந்த ஒரு பெட்ரூமு, இதை முடிஞ்சோன்னு பாருங்கள், மொட்டை மாடியிலே பார்க்குறோம் பாருங்கள். இன்னொரு வீடு கட்டுற அளவுக்கு அங்கே மேலே வந்து பில்லர் போட்டு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும். மெயின் ரோட்டு பக்கத்தில் தான் இருக்குது நண்பர்களே. எழுபத்தி அஞ்சு லட்சம். இந்த தெரிஞ்சு பார்த்தீங்களா, இதுதான் இந்த பில்லர் பூரா இன்னொரு மேலே ஒரு வீடு கட்டுற அளவுக்கு வச்சுருக்காங்க. எழுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. திருச்சியில் நிறைய இடத்துல புது வீடு இருக்குது, பழைய வீடு இருக்குது, காலி மனைகள் இருக்குது, ஏக்கர் நிலங்களை இடம் விற்பனைக்கு இருக்குது, கமர்ஷியல் இடம் விற்பனைக்கு இருக்குது.